வா லக்கி கேர்ள் வா, அம்மா வந்துட்டேன் வா வா வாடி சாமி வா வா, தண்ணி குடி வா, நான் இருக்கேன் வா சாமி. ஏய் போ போ அப்படி போ, உன்னை கண்டு தான் பயப்படுது குழந்தை. வா சாமி வா, வாடி சாமி வா, தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி தண்ணி குடி, குழந்தைக்கு தாகம், தண்ணி குடி தண்ணி குடி. டைம் எப்படி போகுதுன்னா இப்படி தான் போகுது எனக்கு, என்ன பண்ணுறது.
இந்த லக்கி பாய் அப்படி தான், லக்கி கேர்ளை எப்போ பார்த்தாலும் இப்படி இடிச்சு இடிச்சு விளையாட கூப்பிடுவாங்க, அப்படி முட்டி முட்டி விளையாட கூப்பிட்றது. இந்த வாண்டுங்க எல்லாமே அப்படி தான்.
ஹெல்ப் பண்ண முடியுமா? இருமா, தண்ணி குடிக்கட்டுமா? தண்ணி குடிக்கட்டும் சாமி, தண்ணி குடிக்கட்டும். நீ தண்ணி குடிப்பா, போதுமா உனக்கு? தண்ணி போதுமாம்மா? ஆ போதுமா, சரி. ஹாப்பி லூனா, யார் யார் தண்ணி குடிக்கணுமா குடிங்க, நீங்கள் போய் தண்ணி குடிங்க போங்க. ஆ
திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்க, வெடி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் கிராமங்கள் இருக்க, நிறைய வீடு இல்லாதனால பக்கத்து கிராமங்களில் வைக்கிற வெடி இங்கே கேட்கும் நிறைய.
ஸ்டிச்சிங் ஒர்க் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அவ்வளோ இருக்குது ஒர்க்கு.